யார் இவங்க வழி மறிச்சு நிக்கிறாங்க?
வாடா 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 வாடா, ரெடியா இரு.
டேய், என் தலைவனை எதிர்த்தே படம் எடுக்கிறீங்களா? அம்புடு திமிராடா உங்களுக்கு. அடிச்சு போட்டா ஏன்னு கேட்க ஆளு இல்லாத அனாதை பையன் நீ, உனக்கு இம்புடு திமிராடா? டேய், அடிக்கடா அவனை.
டேய், இங்க ஏன்டா பாக்குற? அங்கடா.
ஃபைட்டு பின்றாங்க. எடு எடு,
எப்படி கவர் பண்ற? ஓகேவா? ஓகேடா, மெதுவாடி.
பாத்திர போறாங்கடா, உருள்றா.
தாத்தையா, வயசான காலத்துல ஃபைட் எடுக்கிறப்பவெல்லாம் வராதுன்னா கேட்கறியா நீ?
சீக்கிரம் வாடா, ஓடிட்டு இருக்காங்க.
நல்ல வேலை பார்க்கல.
யோ யோ யோ, இங்க வா, எங்க வா, நீ ஏன் முன்னாடி போற?
ஏய், சான்ஸ் தரேன்னு கூப்பிட்டு வந்து என்ன அடி வாங்க விட்டல, உன்னை விட மாட்டா. டேய், என் ஏரியா பக்கம் வாடா, உன்னை பாத்துக்கிறேன்.
என்ன மாட்டினியா?
உன்னை நான் விட மாட்டேன்டா, வந்துருக்கடா, ஓடிடலாம்.
போய் சொல்லுங்கடா, படம் எடுத்து காட்டுவோன்னு.
ஏ கர்ணா, சூப்பர்ரா.
ஏய் கர்ணா, செம்ம அடி.
நல்லா வந்திருக்கடா
டேய், எங்கே இருந்தீங்க?
கர்ணா. எல்லாம் நமக்காக தானடா. நாள் வேற ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு. அதனால தான்டா இந்த மாதிரி ஆளுங்களை ஏற்பாடு பண்ணேன். உன்கிட்ட சொல்லாதது தப்பு தான், மன்னிச்சிடுறா. அடிச்சது வலிச்சுதாடா?
அடிச்சது வலிக்கலடா.
அனாதன்னு சொல்லிட்டல.
டேய் மாப்பிள்ள,
தேவையில்லைன்ற அப்பா, அவரை தேடி அலையிற மகன் ஒன்னா சேர்ற அற்புத காட்சி. என்ன பேச எப்படி பேசுறதுன்ற தயக்கம், எனக்கோ கலக்கம். நீங்க சொல்லி நான் தெரிஞ்சிக்க வேண்டிய பேரை நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதா போச்சே. இங்க யாருமே இல்ல. ஒரே ஒரு தடவை கூப்பிட்டுக்கவா அப்பா?
காட்டின். எப்பா எப்பா என்னப்பா?
ஆ ம் ம் ம்
யோ என்ன பண்ணிட்டு இருக்க?
கிளீன் பண்றது துட்டு
இது க்ளீன் பண்ண வேண்டிய துண்டு போயாங்கிட்டு.
பாப்பா.
கர்ணா நல்லா ஃபீல் பண்ணி அப்பா நல்லா பண்ணு.
அப்பா அப்படின்றிய.
அப்ப
நல்லா தைரியமா பண்ணு. விடிய விடிய உட்காந்து கடுமையா யோசிச்சு எழுதின வசனம் இது.
அட பாவி, தெய்வமகன் சிவாஜி டைலாக்க இவன் எழுதுன மாதிரி ஃபீல் பண்ணி சொல்றானப்பா.
இங்க நிக்கிறது யாரு? உன்னோட அப்பா. அவருக்கு பின்னால ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. ஒரு சத்தியத்துக்கு அவர் கட்டுப்பட்டு அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நீங்க பிறந்த உடனே உங்க ரெண்டு பேரையும் மாத்தி வச்சுட்டாரு.
என்ன பண்ணாரு?
அவன் அங்கேயும் நீ இங்கேயும் வளர்றீங்க. உங்க அப்பா யாருன்னே உனக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் அவரை நீ கண்டுபிடிச்சிட்ட.
ஆ
அப்பதான் அவர்கிட்ட இந்த வசனத்தை நீ பேசுற. அப்படியே அப்பா அப்படின்னு கூப்பிடும் போது நம்ம பண்ணது தப்பா அப்படின்னு அவர் உணரணும். அந்த அப்பா சொல்லு அப்பா.
ஆ ஐயா. டேய் நம்ம ஐயாடா.
ஐயா இல்லப்பா அப்பா. ஐயா வணக்கம் ஐயா. நீங்க எப்பயா வந்தீங்க?
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ம், வணக்கம்.
இப்ப லைட்டிங் ஓகே. போலாமா? டேய் எங்கடா போயிட்டீங்க?
இப்படி நடக்கும்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க ஐயா.
எல்லாம் எனக்கு தெரியும். எது நடந்ததோ அது நல்லாவே நடந்தது. இனி எது நடக்க போதோ அதுவும் நல்லதாகவே நடக்கும். காலையிலேருந்து வேலை செஞ்சு பசியோடு இருப்பீங்க. எல்லாரும் போய் வயிறார சாப்பிடுங்க.
சரிங்க ஐயா.
ஐயா இல்லையா, மன்னிச்சிருங்க ஐயா.
சரி போப்பா, போய் சாப்பிடு போ.
வரங்கய்யா.
ம். தம்பி, இந்த கதை யாரோடது?
கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எல்லாமே நான் தாய்யா.
ஓ, அப்போ சாயந்தரமா வேலையை முடிச்சுட்டு நேராக நம்ம தோட்டத்து வீட்டுக்கு வந்துட்டு போறீங்களா?
அவசியம் வந்துடுறங்க ஐயா.
சொல்றா, சொல்லு, சொல்றா,
ஐயா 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 விட்டுருங்கய்யா.
ஆ ஆ ஐயோ
ஐயா ஐயா அரவரா அடிச்சுனுக்கிறீங்கய்யா, விட்டுருங்கய்யா.
சொல்றா.
ஐயா ஆரம்பத்துலேருந்து சொல்லு சொல்லுன்னு சொல்றீங்களே தவிர என்னத்த சொல்லுன்னு சொல்லவே மாட்டீங்களேய்யா.
இதை எடுத்துட்டு இருக்கே இந்த கதை, இதை யாரா அவங்ககிட்ட சொன்னது?
ஐயா அது வந்து ஐயா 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 ஐயா
சொல்றா,
ஐயோ சொல்லிருப்பா, ஐயா கேட்குறாருல்ல.
ஐயா சொல்லி வலிக்குதுயா. நிப்பாட்டுங்கய்யா, நான் சொல்லிடுறேயா.
ஆ தம்பி, என்னையப்பா பார்க்குற? ஐயா தானே கேட்குறாரு, ஐயா கிட்ட சொல்லிட வேண்டியதானே? ஐயா எனக்கு உண்மையாகவே ஒன்றுமே தெரியாதுங்க ஐயா.
ஐயா இத்தனை வருஷமா பொத்தி பாதுகாத்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லிடுறையா. முதல்ல நான் அவுத்து விடுங்கய்யா.
ம்.
ஆ.
ஆ
ஐயா ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா, இது உத்தம புத்திரையா?
ஆ ஓ
ஐயா, இது தலைப்பட வரலாறுயா?
ஆ
ஐயா, இது 23ஆம் புலிகேசியா?
ஆ
ஐயா, இது எங்க வீட்டு பிள்ளையா?
ம்
இந்த ஒரு டிவிடியில் 2 படம் இருக்கியா? ஐயா, தமிழ் சினிமா மட்டும் இல்லையா, இந்தி, தெலுங்கு, மலையாளம், பஞ்சாபி, உருது, போஜ்பூரி, அது ஒரு பாஷையா.
ஆ ம் ம் ஓ அது என்ன பூரி? ஓ
இந்த மாதிரி எல்லா மொழி சினிமாவிலையும் குழந்தைய மாத்துற கதைனா இப்படிதான்யா எடுப்பாங்க.
ஆ
ஐயா, அந்த சீனை சுட்டதுக்கே நீங்க இந்த அடி அடிக்கிறீங்களே, ஆனா இது எனக்கு மட்டும் விழுந்த அடி இல்லையா, ஒட்டுமொத்த கோடம்பாக்கத்துக்கே விழுந்த அடி.
ஆ ஆம்.
ஐயா, நான் உத்தரவு வாங்கிட்டேயா, ஒத்தனை கொடுக்கணும் ஐயா.
எதுக்கு? ஆ கொடு கொடு கொடு.
ஐயா ஐயா
ஏய், இதை வெளியே சொல்ல மாட்டல?
ஐயா, நான் சத்தியமா சொல்ல மாட்டேயா. நீங்க இங்க நடந்ததை யாருக்கிட்ட சொல்லிடாதீங்கய்யா. ஐயா, இந்த 2 குழந்தைய மாத்தின கதைக்கே நீங்க இந்த அடி அடிக்கிறீங்களே, மைக்கேல் மதன காமராஜன் ஒரு படம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா ஐயா?
ஏய்
பார்க்க வேணாம் ஐயா, பார்க்க வேணாம். எப்பா, ஜமீதாரெல்லாம் தோட்டத்துக்கு கூப்பிட்டா சோலோவை போய் மாட்டிக்காதீங்க, கதை கந்தலாயிரும்.
சொல்லு. ஓ சரி, நான் பார்த்துக்கிறேன். கூத்துக்கார பயலுங்க சும்மாவே ஆடுவாங்க. பெருசு சலங்கைய வர கட்டி விட்டுருச்சோ. நிப்பாட்டுறேன்.
ஏய், யார கல்ல வச்சது?
தெரியலங்கய்யா. ஐயா.
அண்ணே, ஜமீன் ஐயா யாரோ வெட்டிட்டாங்களாண்ணே.
என்னடா
சார், பேஷண்ட்டுக்கு ரெஸ்ட் தேவை, ரொம்ப நேரம் பேசக்கூடாது.
வாப்பா கர்ணா, உட்காரு.
ஐயா, உங்களை வெட்டுனது யாருயா? அங்க ஊரை திரண்டு நிக்குதியா.
என்னது, எல்லாரும் வந்திருக்கீங்களா?
ஒரு வார்த்தை சொல்லுங்கய்யா, வெட்டுனவனை சல்லடையில சலிச்சிடுறேன்.
இல்லப்பா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். போய் முதல்ல உங்க வேலையெல்லாம் நல்லபடியா முடிங்கப்பா.
எங்களுக்கு வேற எதுவும் வேணாய்யா.
என் மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையா இருந்தா நான் சொல்றத செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்பா. போ.